இன்றைய பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை ஆறு இருபத்தி ஏழு வரை, அடுத்து ரேவதி நட்சத்திரம். திதி தேய்பிறை திரையோதசி காலை எட்டு இருபத்தி எட்டு வரை, அடுத்து சதுர்த்தசி. கரணம் வனசை காலை எட்டு இருபத்தி எட்டு வரை, அடுத்து பத்திரை. யோகம் வைத்திருதி காலை எட்டு நாற்பத்தி ஒன்று வரை, அடுத்து விஷ்கம்பம். ராகு காலம் ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஆறுலேருந்து ஏழரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் ஏழரைலேருந்து எட்டரை, பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஒன்பதரைலேருந்து பத்தரை. சந்திராஷ்டமம் இரவு மூன்று முப்பத்தி ஒன்பது வரை சிம்மராசிக்காரர்களுக்கு. இதையடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று மாத சிவராத்திரி. தென்னாடுடைய சிவனை வணங்குவோம், தரிசிப்போம், பிரார்த்திப்போம்.